அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான கலைத்திருவிழா போட்டிகள் வந்து பள்ளி அளவில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் CWSN மாணவர்களுக்கான போட்டிகளின் விவரங்கள் மற்றும் வீடியோக்கள் வந்து கூகுள் டிரைவ் மூலமாக அதை லிங்காக காப்பி பண்ணி EMIS வலைதளத்தில் எவ்வாறு நம்ம வந்து அப்லோட் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய உங்களுடைய டிரைவ் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய டிரைவ் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் உங்களுக்கு இது மாதிரி ஒரு சிம்பிள் காட்டியிருப்பாங்க இந்த ஏரோ மார்க் காட்டுறதுல. அதை டச் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த மெயில் ஐடி தேவையோ அந்த மெயில் ஐடியை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிங்க. நான் மெயில் ஐடியை வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக இப்படி வந்துடும். ஃபஸ்ட்டு அதில் ப சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் மாற்றதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செட்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் ஃபைல் ஒன்லி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது ஆனில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மறுபடியும் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி பேக் வந்துடுங்க. இப்போ வந்து அந்த மெயில் ஐடியில் ப்ளஸ் சிம்பிள் போட்டிருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோல்டர் அப்படின்னு ஒன்று காலம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபோல்டர் அப்படிங்கிறத கிளிக் கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் லெட்டரை வந்து நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு கலைத்திருவிழா அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு கலைத்திருவிழா போட்டிகள் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு கிரியேட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ண அப்படி வந்துடும் நமக்கும். இப்போ இந்த ஃபோல்டர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஃபோல்டரில் பார்த்திங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஃபோல்டர் வந்து நமக்கு பிளாக்காக இருக்குது. இதை வந்து நம்ம பீப்புள் சிம்பிள் வந்து கொண்டு வரணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த ஃபோல்டர் பக்கத்தில் மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மேனேஜ் அக்சஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்னு ஒரு கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா சேஞ்சுன்னு கொடுத்துருப்பாங்க. இதை டச் பண்ணிவிட்டு மேலே இந்த ரெஸ்ட்ரிக்டட் அப்படிங்கிறத ஆட் பீப்புள் can open அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் எனி வித் லிங்க் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் வியூவர்ஸ்னு வந்திருக்கும், பர்மிஷன் அப்லோடுன்னு வந்திருக்கும். சரிங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேக் பட்டன் கொடுத்து நம்ம வெளியே வந்துட்டோம் அப்படின்னா இப்போ அந்த ஃபோல்டரில் பார்த்திங்க அப்படின்னா பீப்புள் சிம்பிள் வந்து நமக்கு ஆட் ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ வந்து இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு வந்து எம்டி ஃபோல்டராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸ் சிம்பிள் போட்டு கீழே வந்து ஃபோல்டர் அப்படின்னு க்ரியேட் பண்ணிக்கிங்க. இந்த ஃபோல்டரில் பார்த்திங்க அப்படின்னா எந்த மாணவனுடைய நேமில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோமோ அந்த மாணவனுடைய பெயரை வந்து இடத்துல டைப் பண்ணிக்கலாம். நான் வந்து மாணவனுடைய நேமையும் வகுப்பையும் வந்து டைப் பண்ணிக்கிறேன். இப்போது மாணவனுடைய நேமை வந்து நான் க்ரியேட் பண்ணி வகுப்பை க்ரியேட் பண்ணிவிட்டு க்ரியேட் அப்படின்னு கொடுத்துட்றேன். கொடுத்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து அதில் வந்துருச்சு. இப்போது மறுபடியும் அந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணிவிட்டு ப்ளஸ் சிம்பிளை கொடுத்துருங்க. இதில் அப்லோடு ஃபைல்னு கொடுத்துருப்பாங்க. இந்த அப்லோடு ஃபைலில் அதனுடைய மாணவனுடைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்லோடுன்னு கேட்கும். கீழே வந்து மெயில் ஐடியும் உங்களுக்கு காட்டும். இதில் வந்து அப்லோட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில் நமக்கு ஃபைல் வந்து அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபைல் வந்து அப்லோட் ஆயிடுச்சு, பீப்புள் சிம்பிள் ஆட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம ரீநேம் பண்ணுறனாலும் ரீநேம் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ரீநேம் அப்படிங்கிறது வந்து நம்ம கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் மாணவனுக்கு, அதாவது இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த டாட்டுக்கு அப்புறம் டாட்டுக்கு அப்புறம் நீங்கள் ரீநேம் பண்ணுறனாலும் பண்ணிவிட்டு அதில் வந்து மாணவனுடைய நேமை வந்து டைப் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீநேம் பண்ணிட்டேன். ரீநேம் கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு டாட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் காப்பி the link அப்படிங்கிறத காப்பி பண்ணிடுங்க. காப்பி பண்ணிட்டு நம்ம இதிலேருந்து வெளியே வந்துடலாம். வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கூகுள் டிரைவை வந்து கேன்சல் பண்ணிட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய சர்ச் பாரில் எம்இஎஸ்டிஎன் ஸ்கூல் அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேட்டா உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு லாகின் ஆனதுக்கப்புறம் இது மாதிரி வந்துச்சு அப்படின்னா இன்ட்டு மார்க் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ஸ்கூல் அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம கீழே வந்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் கீழே ப்ரோக்ராம் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா one or two seconds wait பண்ணுங்கள். அதில் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ப்ரோக்ராம் வந்திருக்கும். அதில் கலை திருவிழா ஃபார் CWSN ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு கொடுத்துருப்பாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் கிளாஸை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. அடுத்தது டைப் ஆஃப் காம்படிஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் இண்டிவிஜுவல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு டைப் ஆஃப் ஈவெண்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் எந் அந்த மாணவனுடைய என்ன இதில் வந்து பங்கேற்றானோ அந்த தலைப்பையே வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்குங்க. தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் load ஆகும், வெயிட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து செலக்ட் வின்னர் அப்படிங்கிற காலத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் ஆட் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாகவே நீங்கள் என்ன பண்ணலாம், செலக்ட் வின்னர் அப்படிங்கிற காலத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவனுடைய மாணவனுடைய பெயர், அவனுடைய வந்து டிசபிலிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த லிங்கை நீங்கள் இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு பேஸ்ட்டுன்னு ஆப்ஷன் வரும். லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்துட்டிங்க அப்படின்னா அப்லோட் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? இப்போது வின்னருக்கான லிஸ்ட் வந்து நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இது மாதிரி வந்து ஒவ்வொரு மாணவனுடைய வின்னர் லிஸ்ட்டையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வின்னர்ஸ் லிஸ்ட் வந்து நமக்கு ஆட் ஆகிருக்கும். கீழே வந்து வியூ வீடியோன்னு கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ கிளிக் பண்ணி உங்களுக்கு ப்ரௌசராக ட்ரைவான்னு கேட்டிருக்கும். எதில் உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நான் வந்து என்ன பண்ணுறேன், ட்ரை ப்ரௌசர் அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் நம்ம சரியான வீடியோ தான் அப்லோட் பண்ணிக்கிறோமா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து நமக்கு ப்ளேவாக ஆரம்பிச்சிடும். இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.